அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். முதல் பிள்ளை வீட்டின் உயிர், மகிழ்ச்சி, வளமை. தமிழ் மாதத்தின் முதல் மாதம் சித்திரை. நாட்டிற்கே மகிழ்ச்சி. காய்கதிர் செல்வனே, கத்திரி வெயிலால் வாட்டுகிறாய் நீ. இருப்பினும் உலகின் சக்தி நீதானே. அதனால்தான் வெப்ப அலைகளை வீசுகிறாயோ? நாங்கள் இந்த மாதத்தில் எத்தனை திருவிழாக்கள் நடத்துகிறோம். வெயில் கண்டு அஞ்சுவதில்லை. மதுரை மீனாட்சிக்கு மகுடம் சூட்டி மகிழ்கிறோம். சிறுவர் முதல் பெரியவர் வரை கோயிலுக்கு அஞ்சாமல் வெயிலுக்கு அஞ்சாமல் கோயில் தேடி வருகிறோம். முதலில் தோன்றியது குறிஞ்சி நிலம். அதில் ஆட்சி செய்கிறான் குமரன். அவன் முத்தமிழின் தமிழ்க் கடவுள். தமிழைப் போல் தமிழ்க் கடவுளும் உயரத்தில். வீட்டிலோ மா, பலா, வாழை முக்கனிகள். மார்கழியில் பனி. அப்போதும் பனி தாங்கி காலையில் எழுந்து குளித்து இறைவனை வணங்கி மகிழ்கிறோம். வெயில் என்ன, மழை என்ன, பனி என்ன, உன் அருளின் முன்னே எல்லாமே ஒன்றுதான். சித்திரை தொடங்கி ஆண்டு முழுவதும் மகிழ்வுடன் வாழ்வோம். அனைவருக்கும் இதயம் கனிந்த தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.